நேத்தி வந்து vijay அவர்கள் அந்த செயற்குழு கூட்டம் நடத்தினது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு சவால் விடுற மாதிரி இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஒன்று, அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும், இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும். ரெண்டுமே அந்த அறிக்கையில இல்ல.
பரந்தூர் விமான நிலையம் நீங்க அங்கதான் கட்டணுன்றது இல்லையே, மெரினால கட்டுங்க, மெரினா கடற்கரை சும்மா தானே இருக்கு, அங்க கட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார்?
இன்னைக்கு வர புல்லரிச்சு போன ஒரு விஷயம்தான். கடற்கரையில் வந்து ஒரு விமான நிலையத்தை வையின்னு சொன்ன ஒரு மொத ஆள் இவராத்தான் இருப்பார்.
சார், இப்போ நம்ம வந்து மற்ற நாடுகள் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஜப்பான்ல அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதை மேற்கோள் காட்டி அதை நினைச்சு கூட இவர் இது ஏன் இங்க வந்து செயற்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கலாமா சார்?
அதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு மெரினா பற்றி ஒன்றும் தெரியலன்னு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கின ஒரு இடத்துல விமான நிலையம் கட்டுன்னு ஒரு ஆள் சொல்கிறாரு, கேட்டுக்க வேண்டியது. அடிப்படை ஞானமே இல்லை, எழுதி கொடுத்ததை அப்படியே படிக்கிறார்.
ஒண்ணு கட்டணும்னு சொல்லணும், இல்ல கட்டலைன்னு சொல்லணும். ஆனா எதுவுமே சொல்லாம அங்க 1005 குடும்பம் தான் இருக்கு, அதுக்கு பாதிப்பு வராத வகையில நாங்க பண்ணிப்போம் அப்படின்னு சொல்றது என்ன விதமான நியாயம்னு அவர் கேட்கிறாரே சார்.
வெள்ளைக்காரன் எவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கான்னா, சென்னைக்கு தண்ணி வேணும், எல்லிஸுங்கிற என்ஜினியர் தான் அதெல்லாம் பண்ணவன். சென்னைக்கு தண்ணி வேணும், குடி தண்ணீர் தகராறு அடிக்கடி. எங்கடா மழை பெய்யுது, நல்லா மழை பெய்யுதுன்னு கணக்கு போட்டு போட்டு தான் அவன் கண்டுபிடிச்சது தான் புழல் ஏரி முழுங்கி முழுங்கி போகுது, செம்பரம்பாக்கம் ஏரி. இப்போ உலகத்திலேயே வந்து சேஃபஸ்ட் பாதுகாப்பான விமான நிலையம் எங்க இருக்கு தெரியுமா உங்களுக்கு? உலகத்திலேயே சொல்லுங்க பார்க்கலாம், கெஸ் பண்ணுங்க.
இப்ப என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் நான் டெம்பரவரியா எனக்கு வந்து பீகார்ல சில விஷயங்கள் இருக்கு, தேர்தல் வேலைவெல்லாம் இருக்கு, அதனால நான் இப்போ வந்து டெம்பரவரியா நான் இந்த ஆலோசகரா இதுல இருந்து நான் வெளி வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது
பிரசாந்த் கிஷோர் எடுத்து எடுப்புலேயே vijay வெளியே அமிச்சிட்டாருங்கம்மா. ஆதவ் அர்ஜுனும் இவரும் ஒன்னா தான் வந்தாங்க. வந்து ஒரு பரபரப்பெல்லாம் உண்டாக்குனார். அப்புறம் தான் சொன்னாங்க, பீகாரில் தோற்று போய் ஓடி வந்திருக்கிறான், அந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னையா பண்ணுறேன், எவன் ஜெயிச்சாலும் என்னால் ஜெயிச்சேன்னு கதை விடுவான் அப்படின்னு சொல்லி அந்த ஆளை பற்றி விஷயமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அந்த நேரத்தை அதை தான் இந்த ரமணா படத்தில் சொல்கிறோம், you Tamils are emotional idiots.
எந்த அளவுக்கு
உனக்கு கொள்கையும் கிடையாது, லட்சியமும் கிடையாது. அந்த நேரத்தில் இளவு விழுந்துச்சுன்னா நம்ம பொம்பளைக்கு மாதிரி அழுவுறதுக்கு ஆளே கிடைக்கும்.
We are not sentimental idiot sir. தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு சீக்கிரமா யார் மேலேயும் அன்பு வச்சிட மாட்டாங்க.
இவ்வளவும் தெரிஞ்சிருந்தா ஏன் வரல?
பொறுத்து
தெளிவாக சொன்னாங்க, நீ எந்த காலத்திலையும் தலைவர் ஆக முடியாதுன்னாங்க. கேட்டுட்டு பேசாம தெளிவாக சொன்னார், உன் கையில் அந்த ரேகையே காணும், அந்த கையே காணும் உனக்கு.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பரபரப்பாக வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இப்போ நேத்தி வந்து vijay அவர்கள் அந்த செயற்குழு கூட்டம் நடத்தினது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு சவால் விடுற மாதிரி இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக என்னோட வந்து கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு அவர் தொடர்ந்து மேடைகளில் முழக்கமிட்டிருந்த மாதிரி பரந்தூர் விஷயம் பற்றி நேற்று பேசினாங்க சார். அதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, பரந்தூர் விமான நிலையம் நீங்கள் அங்கே தான் கட்டணுன்றது இல்லையே, மெரினால கட்டுங்க, மெரினா கடற்கரை சும்மா தானே இருக்குது, அங்கே கட்டுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சார். இது எப்படி சார் பார்க்கப்படுது?
இன்னைக்கு ஒரு புல்லரிச்சு போன ஒரு விஷயம்தான். கடற்கரையில வந்து ஒரு விமான நிலையத்தை வையின்னு சொன்ன ஒரு மொத ஆள் இவராத்தான் இருப்பார். அவருக்கு தெரிஞ்சிருக்காது, எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிச்சிருக்காரு, என்ன படிச்சிருக்கோன்னு கூட தெரிஞ்சிருக்காது.
இல்லையே சார், இப்போ நம்ம வந்து மற்ற நாடுகள் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஜப்பான்ல அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அதை மேற்கோள் காட்டி அதை நினச்சி கூட இவர் இது ஏன் இங்கே வந்து செயற்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கலாமா சார்?
அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கும் மெரினா பத்தி ஒன்றும் தெரியலன்னு தெரியும். உலகத்தினுடைய மிகச்சிறந்த கடற்கரை.
ரெண்டாவது கடற்கரை மெரினா அப்படின்றது ஒண்ணுங்க சார்.
அப்போ முதல் கடற்கரை எங்க இருக்கு தெரியுமா?
ம்
Long Beach, California.
ம் ஆமாம் சார், மறந்துட்டேன், பேர் மறந்துட்டேன்.
அதுக்கு அடுத்தது மெரினா.
ஆமாம்,
அழகான கடற்கரை இல்லை, மிக நீளமான மணற்பரப்புள்ள கடற்கரை.
லாங்கஸ்ட் பீச்சு. ம் ம்
புரியுதா? எல்லா இடத்துலையும் கடற்கரை இருக்குது, சேரும் சகதியமா இருக்குது. இப்போ கோவாவில் இருக்குது கடற்கரை, இப்போ 2 அடி 5 அடி தாண்டிங்கன்னா சேரு.
ஓகே,
அங்கெல்லாம் போய் கடற்கரை மணலில் இருப்போமா, மௌனத்தின் மொழியில் அந்த பாட்டெல்லாம் பாட முடியாதுங்க. பாம்பேல வந்து கடற்கரை கடல் வந்து செவுத்துல அடிக்கும், செவுரு கட்டிட்டான், கடற்கரையே கிடையாதுங்க, கல்லு தான்.
கல் அங்கே.
அந்த மாதிரி இடத்துல அவன் அந்த வெள்ளைக்காரன் பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, இத்தாலியில் இருக்கிற மெரினாங்கிற இடத்துல இருக்கிற கடற்கரை மாதிரியே இருக்குன்னு சொல்லி அவன் வச்ச பேர் தான் அது மெரினான்னு. ஏறத்தாழ இதே மாதிரி இருக்கும். அப்புறம் தான் பார்த்தாக்கா அதை விட இது வந்து 2 கிலோமீட்டர் அதிகமான நீளம். ஸோ இது வந்து உலகத்துடைய மிக நீண்ட மணற்பரப்புள்ள கடற்கரை. அப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கின ஒரு இடத்துல விமான நிலையம் கட்டுன்னு ஒரு ஆள் சொல்றாரு, கேட்டுக்க வேண்டியது. அடிப்படை ஞானமே இல்லை, எழுதி கொடுத்ததை அப்படியே படிக்கிறார்.
எழுதி கொடுத்ததை படிக்கிறார். என்ன பண்றது?
ஸோ
இப்படிப்பட்ட ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு மெரினா கடற்கரையில விமான நிலையம் அமைக்கிறதுக்கு, அப்போ பரந்தூரில் அமைக்கிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பரந்தூரில் விவசாய நிலம் போகுது, இங்கே வந்து மீனவருடைய வாழ்க்கை போகுது. அவ்வளோதான் அவர் பண்ணுறது.
பீச்சை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது சார். பட் அதை ஒட்டி ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ண
அதை ஒட்டி தாம்மா இருக்குது. கொஞ்சம் தள்ளி இருக்குது மீனம்பாக்கம், கொஞ்சம் தள்ளி இருக்குது, ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. பத்தாதனால தானே விரிவாக்கம் தானே பண்ணுறாங்க பரந்தூரை.
இங்கே இந்த பரந்தூர் டிஸ்டன்ஸ்
பரந்தூர் வந்து ஒரே விமான நிலையம் இல்லை. இந்த விமான நிலையம் 10ல், மீனம்பாக்கத்தினுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் 10ல் திருச்சோலத்துக்கு கொண்டு போயிட்டீங்க. திருச்சோலத்தை ஒரு வழி பண்ணிட்டீங்க. திருச்சோலம் வந்து ஒரு பக்தர்கள் போயிட்டு இருந்த கோயில்கள் நிறைந்த இடம். அங்கே வந்து விமான நிலையத்தை கட்டிட்டீங்க. அன்னைக்கே வந்து அதுக்கு எதிர்ப்பு வந்தது. திருச்சோலம் வந்து இதாகுது, அடிப்படும், கோயிலுக்கு இதை பாதிப்பு வரும்னாங்க. அதுக்கப்புறம் 10ல் பூந்தமல்லி பக்கம் கொண்டு போகலான்னாங்க. அப்புறம் தான் இந்த பரந்தூர் இது பண்ணுறாங்க. அங்கே விவசாய நிலங்கள் வருதுங்கிறது அது வந்து அவங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்த சூஸ் பண்ணது வந்து ஒன்றிய அரசு. தமிழ்நாடு அரசு வந்து கேட்குறாங்க. தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல.
இல்லையே, அப்போ
கொடுத்துருந்தாக்கா இது இப்போ ஒரு வருஷமா போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குமா.
அதுக்கேற்ற மாதிரி தானே சார் இவரும் வந்து இப்போ நேற்று அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரே. 1005 1500 குடும்பம் தானே இருக்கு அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்ற மாதிரி நேற்று vijay அவர்கள் அந்த மேடையில சொல்லியிருக்காரு. 1500 குடும்பம்னா உங்களுக்கு என்ன சாதாரணமா? நீங்க ஒண்ணு கட்டணும்னு சொல்லணும், இல்லை கட்டலைன்னு சொல்லணும். ஆனா எதுவுமே சொல்லாம அங்க 1005 குடும்பம் தான் இருக்கு, அதுக்கு பாதிப்பு வராத வகையில நாங்க பண்ணிப்போம் அப்படின்னு சொல்றது என்ன விதமான நியாயம்னு அவர் கேட்கிறாரே சார்.
இப்போ வைகை டேம் கட்டினாங்கம்மா, கள்ளிக்காட்டு இதிகாசம்னு வைரமுத்துக்கு எழுதியிருக்காரு.
ஆமா சார்.
அது பூராம வைகை டேம் கட்டினது தான்.
ஓகே.
வைகை டேம் கட்டினதுல தண்ணி பின்னாடி நின்றுச்சு, இவங்க கிராமங்கள்லாம் முழுகிடுச்சு, இருந்த வீடு இவங்க இருந்த நிலம் கிழங்க எல்லாமே போயிடுச்சு. அப்படி ஒண்ணுமே வாழ்க்கைக்கே வழி இல்லைன்னு வெளியில வந்தவங்கலாம் யார் தெரியுமில்ல? பாரதி ராஜா, இளையராஜா, வைரமுத்து, இவங்கெல்லாம் அந்த வெள்ளத்துல அந்த வைகை டேம் கட்டினதுல குடும்ப சொத்தெல்லாம் இழந்து வெளியே வந்தவங்க. மேட்டூர் டேம் கட்டும்போது ஒரு சர்ச்சு, ஒரு மசூதி, ஒரு பெரிய கோயில் இவ்வளவும் உள்ள போயிடுச்சு. தண்ணி வத்துச்சுன்னா அந்த நந்தி வெளியில வரும், சர்ச்சு வெளியில வரும். அங்க இருந்தவங்களெல்லாம் எவாக்குவேட் பண்ணாங்க. சில பெரிய நன்மைகள் வரும்போது சில சில இழப்புகளை நம்ம தாங்கித்தான் ஆகணும். நைல் நதியில வந்து அஸ்வான் டேம் கட்டினாங்க. ஆபு சிம்பல்ங்கிற கோயில்கள் அங்க இருந்தது, அது உள்ள போற மாதிரி ஆயிடுச்சு. ஆபு சிம்பல்ங்கிறது ஒவ்வொரு சிலையும் வந்து ஏறத்தாழ 100 அடி உயரம் உள்ள பெரிய ஜைகாண்டிக் சிலைகள்.
அது அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி யுனெஸ்கோ, ஐக்கிய நாடுகள் சபை, அந்த அதை பாதிக்காம கட்டுன்னாங்க. எகிப்து கேட்டுச்சு, எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா நாங்கள் எதாவது பண்ணுறோம். உலக நாடுகள் அத்தனை பேர் பணம் கொடுத்தாங்க. கொடுத்த அந்த ஆபு சிம்பலை அப்படியே அலக்கா தூக்கி அது எப்படி இருந்ததோ அதே மாதிரி அந்த டேமுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆபு சிம்பலும் காப்பாற்றப்பட்டது, டேமு இருக்கு. நைல் நதி அந்த அஸ்வான் டேம் கட்டினதுனால சில சின்ன சின்ன பிரமிடுகள்லாம் உள்ளே போயிடுச்சு,
ம்.
தவிர்க்க முடியாது. இவ்வளவு சொல்றீங்க, நான் போற வழி ஐயப்பாக்கம் ஏரி, அம்பத்தூர் ஏரி, திருமுல்லைவாயல் ஏரி, இவ்வளவுக்கு பக்கத்தில் ஏரிக்கு பக்கத்தில் என்ன இருக்கணும்?
ம்.
விவசாய நிலம் இருக்கணும், நெல் விளையணும், ஏரி பாசனம்னு பேர். ஹவுசிங் போர்டு மினிஸ்டர்ஸ் வெள்ளைக்காரன் கட்டி வச்சுட்டு போயிட்டான். வெள்ளைக்காரன் எவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்கான்னா, சென்னைக்கு தண்ணி வேணும். எல்லிஸுங்கிற என்ஜினியர் தான் அதெல்லாம் பண்ணவன். சென்னைக்கு தண்ணி வேணும், குடி தண்ணீர் தகராறு அடிக்குது. எங்கடா மழை பெய்யுது, நல்லா மழை பெய்யுதுன்னு கணக்கு போட்டு போட்டு தான் அவன் கண்டுபிடிச்சது தான் புழல் ஏரி, பலசா இதை இந்த என்ன அந்த முடிக்கு முடிக்கு போகுது செம்பரம்பாக்கம் ஏரி, இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்சி இங்கே தான் கேட்ச்மெண்ட் ஏரியான்னு கண்டுபிடிச்சி அங்கெல்லாம் ஏரிகளை வெட்டி மதுராந்தகம் ஏரியெல்லாம் கட்டி எல்லாம் பண்ணான். அங்கே பக்கத்தில் வந்து எந்த வீடும் வரக்கூடாது எல்லாம் பண்ணால் உங்கள் சுதந்திர இந்தியா நம்மை நாமே ஆண்டு கொள்ளுகிறோம் இல்லையா? என்ஜினியர்ஸ் ஊடா கட்டியிருக்கோம். இந்த பக்கம் ஏரி, இந்த பக்கம் வீடு.
இப்ப ஏரிக்கு மேலேயே வீடு தானே சார்?
என்னன்னு கேட்க என்னன்னாக்கா, அன்னைக்கு இருந்த விவசாயிகள் போராடி இருந்தால் தப்பிச்சிருக்கலாம், காசு கொடுத்தாங்க ஓடி போயிட்டாங்க,
ம்.
அவ்வளோதான் அது. இப்போ விமான நிலையம் வருதுங்கிற போது நீங்க சொல்றீங்க நீண்ட காலமா போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அனுமதி கொடுத்துருந்தா வந்துட்டு இருக்குமில்ல. தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துட்டு இருந்தாக்க இந்நேரம் வந்துட்டு இருக்குமில்ல. vijay போராட்டம் நடத்தி 6 மாசம் ஆச்சுமா, அவருக்கு அது மறந்துருக்கும், எப்போ நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா அடுத்த ஸ்கிரிப்டுக்கு போயிட்டார், அப்புறம் ஷிஃப்ட்டுக்கு வேற போயிட்டார், அப்புறம் ஃப்ரெண்டு விட்டு கல்யாணத்துக்கெல்லாம் போயிட்டார்.
டைரக்டாவே அவர் வந்து இவ்வளோ பகிரங்கமா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஒரு மேடையில சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை செஞ்சா அப்புறம் அவருக்கும் மற்ற அரசியல்வாதிகளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்காருன்றத அவர் புரிஞ்சுட்டு இருக்க மாட்டாரா? இந்த மாதிரி திராவிட கழகங்கள் மாதிரி இந்த ஒரு இது இருக்கக்கூடாதுன்றதுல அவரும் தெளிவா இருக்கிறதுனால தானே அவர் ஏடிஎம்கேவியும் டிஎம்கே, சாரி ஏடிஎம்கே பத்தி நேற்று எதுவும் சொல்ல, பட் டிஎம்கேவியும் பிஜேபியும் அவர் சொன்னதுக்கு வெளிப்படையா சொல்லியிருக்காருல்ல சார்.
ஆட்சியில் இருக்கவங்களை எதிர்த்தாத்தாம கட்சி நடத்த முடியும். அவருக்கு என்னம்மா தெரியும்? இப்போ இன்னைக்கு போய் கேட்டு பாருங்க, நேற்று இப்படிலாம் பேசுங்க, எதுல இங்கே பேசணும்னு கேட்பாரு. எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போயிருக்காரு. அவரை போட்டு உயிர் எடுக்காதீங்க, பாவம், அவரை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க?
ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து முதல் ஸ்கிரிப்ட் எழுதிட்டாங்க, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டாங்க, ரிஹர்சல் பார்த்துட்டாங்க, மானிட்டர் பார்த்துட்டாங்க, ஸ்டேஜில் வந்து கொடுத்தாங்க, டைரெக்டாக வந்து ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாரு. அவர் ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க?
சிஎம் கேண்டிடேட்டா வந்து இப்போ ஒரு மனதா அவங்க செயற்குழு தீர்மானம் வச்சு.
அதுவும் ஸ்கிரிப்டில் இருக்கிறது தானம்மா. நானே அமைச்சர், நானே முதல் மந்திரி, எந்த நாட்டுக்குன்னு இது வரணும்னு சொல்லல.
சரி, 2026
கைலாசான்னு ஒரு இடம் இருக்கு, அதனுடைய ஜனாதிபதி நித்யானந்த சுவாமிகள். நான் கூட ரொம்ப ஏமாந்து போனேன்.
ஏன் நீங்க போகலையேன்னா?
இல்லை, என்னோட ஒர்க் பண்றவங்க வந்து அவருடைய நேரடி சிஷ்யை
ம். ம்.
ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது ஏதோ ரொம்ப ஏதோ ஒரு தெரிஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன், நித்யானந்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் வேலை பார்க்குற இடத்துல இருக்கோம், உங்களுக்கு தெரியும் அவங்கள. அசந்து போயிட்டு என்னம்மானாங்க, கைலாசா நாட்டில இருந்து அவர் பேசுறாருங்கிறாங்க. அது எங்க இருந்து கேட்டால் எவனுக்கும் தெரியல.
நம்பர் வச்சு கூட ட்ரேஸ் பண்ண முடியும்.
அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த நம்பர் லோக்கல். கேட்டேன், ஏம்மா லோக்கலாக இருக்குது, எங்கேயோ மைசூர்ல எங்கேயோ உட்காந்துட்டு கைலாசாவில் இருக்குன்னு கதை விட்டுட்டு இருக்காரு அந்த ஆளு.
லைவ்லாம் பண்ணாரே சார் இப்போ ரீசெண்டாக கைலாசால.
அதுதாம்மா, அவரை பிடிக்கணும்னு நினைச்சா 5 நிமிஷத்தை பிடிச்சிடலாம், பிடிக்க மாட்டாங்க. செல்வாக்கு அவ்வளோ தூரம். அமித்ஷா சொல்லியிருக்காரு இங்கே தான் விமான நிலையம் வரும்னு. தமிழக அரசு ரெசிஸ்ட் பண்ணுது, முடியாதுங்குது. vijay பேசிட்டு போய் 6 மாதம் ஆச்சுமா. ஒரு அங்கலம் கூட அங்கே வந்து ரெண்டு ஒரு கட்டடம் ஏதோ வந்துச்சா, விமான நிலையத்துக்கான ஏற்பாடுகள் ஏதாவது நடக்குதாங்க?
சார் கரெக்டு தான் சார். இப்போ புரிதல் இல்லாம ஒரு விஷயம் கேட்குறேனே வச்சுக்கோங்க. மத்திய அரசு வந்து விமான நிலையம் அமைக்கிறதுக்கான ஒரு பிளேஸ் செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு மாநில அரசு கிட்ட தானே சார் கேட்கும். டைரக்டாவே இந்த பிளேஸ் அப்படின்றத எந்த மத்திய அரசும் வந்து அதை செலக்ட் பண்ண மாட்டாங்கல்ல சார்?
அதிகாரிகள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஏம்மா ஒரு ஒரு எந்த ஒரு எந்த ஒரு இதுக்குமே சில ரூல்ஸ் இருக்கும். அந்த இப்போ உலகத்திலேயே வந்து சேஃபஸ்ட் பாதுகாப்பான விமான நிலையம் எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? உலகத்திலேயே
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம், கெஸ் பண்ணுங்க. சென்னை விமான நிலையம். விபத்து கூட நடக்காத விமான நிலையம் தெரியுமில்ல உங்களுக்கு? என்ன சொல்றான்னா, ஏர் பாக்கெட்டே இல்லாத, சடன் டிராப் ஆகாத ஒரே விமான நிலையம் உலகத்திலேயே. சென்ட்ரல் கவர்மெண்ட் அன்னைக்கு இருந்த மத்திய அரசு தமிழ்நாட்டை ஓரம் கட்டி காலி பண்ணுங்கிற பிளான் எல்லா காலத்திலும் இருந்தது. காங்கிரஸ் காலத்தில் இருந்தது, இந்திரா காந்தி காலத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தது. அது நேரம் போயிங் ஜெட்டு கண்டுபிடிச்சிட்டான். உலகம் முழுவதும் போயிங் ஜெட்டு ஓடுது. அப்பவும் அந்த சமயத்துலேயும் நம்ம தான் எல்லாத்துலேயுமே ரொம்ப நிதானமாக தானே போவோம். அப்போ ரக்க வச்ச ஃபேன் ஓடுற பிளேனை ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அவன் தான் சொன்னேன், எவ்வளோ உலகம் பூரா போயிங் ஜெட்டு ஓடிக்கிட்டு இருக்கும்போது நின்று ரக்கை வச்சுக்கிட்டு இருக்க பிளேனை ஓட்டிக்கிட்டு இருந்தா போயிங் ஜெட்டு 3 வாங்குறாங்க. 3 வந்து பம்பாய்க்குள்ளார நிற்கிது.
ம்.
தென்னாட்டு பக்கம் ஒரு பிளேனும் விடல.
அப்போ தான் வந்து அப்போ தமிழ்நாடு பொங்கி எழுந்தது. அப்போ வந்து சென்னை தான் வந்து தென்னகத்துக்கு கேபிட்டல் மாதிரி. ஒரு பிளேன் எங்களுக்கு கூட கூடாதான்னு, 3 பிளேனுக்கு என்ன பேர்? யாரோ ஒரு ஜாபாகீர், இவன் இவன் எவனோ ஒரு ரெண்டு மும்தாஜை கடத்தி இவ்வளோ சகுந்தலையை கடத்திக்கிட்டு போனவன், ரூப்மதியை கடத்திக்கிட்டு போனவன், அவன் பேரெல்லாம் வச்சு பேரு பிளேனுக்கு பேர் வச்சுட்டாங்க. பார்லிமெண்ட்டை ஏக ரகலை பண்ணாங்க. ரகலை பண்ணதுக்கப்புறம் ராஜராஜன் வச்சாங்க. ஹர்ஷவர்தன் ஒரு பிளேனுக்கு பேர். நம்ம திமுக எம்பி சொன்னார், அந்த பேர் வச்சிருக்க ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு, அவன் சக்கரவர்த்தி, எங்கள் தென்னாட்டை சேர்ந்த புலிகேசிக்கிட்ட அடி வாங்கிட்டு ஓடி தலைமறைவா போனவன், அவன் பேரை வச்சிருக்கேன் நாங்கள். அப்போ தான் நேருவுக்கு தெரிஞ்சது, ஓ இவன் பேர் தான் வச்சிருக்க முடியும், தமிழ்நாட்டு தென்னாட்டுக்காரங்கிட்ட உத வாங்கிட்ட பேரை வச்சிருக்கோன்னு தெரியும். அப்புறம் தான் ராஜராஜன் வச்சாங்க. அப்போ ஃபாரின் கம்பெனிஸ் என்ன சொன்னான்னா, அந்த போயிங் ஜெட் கொடுத்தவன் இந்தியாவிலே சேஃபஸ்ட் ஏர்போர்ட் இந்த போயிங் ஜெட் இறங்குறதுக்கு தகுதியான விமான நிலையம் சென்னையா, அதுக்கு நீ பிளேனை விடாம எல்லாம் பாம்பே மாதிரி ஆபத்தான ஏர்போர்ட்டுக்கு விட்டா என்ன அர்த்தம்னு கேட்டேன். அப்பவும் இவங்க கொழுப்பெடுத்து தமிழ்நாட்டுக்கு விட மாட்டேன்னு ரகலை பண்ணி தான் வரவழைச்சு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோன்னா, பரந்தூரை ஏன் செலக்ட் பண்ணுறாங்கன்னா ஏர் பாக்கெட் இருக்காது, சேஃபாக இறங்கலாம்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் கணக்கெடுக்கணும். அப்புறம் vijay சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டிப்பிடிங்க, அப்புறம் வந்து அலகாபாத்தில் விழுந்த மாதிரி விழுந்துச்சுன்னா அப்புறம் vijay வந்து நிற்பாராங்க. நீதானே சொன்னேன்னு கேட்கணும். அப்போ எதுக்காக அங்கே வைக்கிறாங்கங்கிறது இருக்குது. அங்கே விவசாய நிலங்கள் இருக்குதுன்னா அந்த சில எத்தனை ஏக்கர் போகுது, அதனால் வரக்கூடிய நஷ்டம் என்ன, அதனால் எவ்வளோ விளைச்சல் நமக்கு போகுது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஏரிகளுக்கு பக்கத்தில் இது போனால் எவ்வளோ எத்தனை லட்சக்கணக்கான டன் நெல் விளைவிச்சிருக்கலாமா. எந்த அளவுக்கு அவங்க சிஸ்டம் வச்சுருந்தாங்கன்னா, எங்கள் காலேஜுக்கு அந்த பக்கம் ஆவடி ஏரி, ஒரு கால்வாய் வெட்டி ஐயப்பாக்கம் ஏரியில் கனெக்ட் பண்ணுறோம்.
ம்.
அந்த அந்த ஐயப்பாக்கம் ஏரியை கனெக்ட் பண்ணி அம்பத்தூர் ஏரியில் கனெக்ட் பண்ணுறோம். அங்கே தண்ணி இருந்துச்சுன்னா அந்த கால்வாய் வழியாக இந்த பக்கம் வரும், இங்கே இருந்துச்சுன்னா அந்த கால்வாய் வழியாக அங்கே போகும். தண்ணீர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்னுடைய கல்லூரி இருக்கிற ரொம்ப நெல் வயல், இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ்
இந்த மாதிரி தானே சார் இப்போ எவ்வளவோ.
போச்சு. பொதுமக்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க, நடக்கலை. இதெல்லாம் வந்து விமான நிலையங்களோ துறைமுகம். இப்போ வந்து சென்னைக்கு வந்து துறைமுகம் வந்து இயற்கை துறைமுகம் இல்லை,
ம்.
செயற்கை துறைமுகம் ஆழப்படுத்தி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம்.
ம்.
அதே வந்து கோவா வந்து ஒரு பெஸ்ட் துறைமுகம், டெவலப் ஆகலை.
ம்.
ஏன்னா there is no back support, industries இல்லை. எதுனாலும் பாம்பேலேருந்து கொண்டு வந்து இறக்கிறதுக்கு நம்ம பாம்பே டெவலப் பண்ணலாம்.
ம்.
நமக்கு கராச்சி இருந்த வரையிலும், பாகிஸ்தான் பிரியாத போது கராச்சி இருந்த வரையிலும் பாம்பே டெவலப் ஆகவே இல்லை.
ம்.
Bombay is nothing.
ஏன்னா கராச்சி துறைமுகம் வந்து இயற்கை துறைமுகம், கப்பல் அப்படியே உள்ள விட்டு அப்படியே போகலாம். கராச்சி தான் நம்பர் 1. கராச்சி பாகிஸ்தானுக்கு போயிடுச்சுன்னு பிறகு தான் நம்ம பாம்பே டெவலப் பண்ணோம். கல்கட்டாவில் இன்னைக்கு வரலும் வந்து சரியான துறைமுகம் அமையலை. ஏன்னா கங்கை நதி அங்கே பேக்வாட்டர்ஸாக வந்து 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 அடித்து தள்ளி அதை
இன்னுமே அது பயங்கர ஒரு ரிஸ்கான ஒரு, ஏன்னா கொல்கட்டா எனி டைம் வந்து உங்களுக்கு அந்த அந்த புயலுக்கான ஒரு இதுவாக தானே சார் பார்க்கப்படுது.
இன்னைக்கு வரலும் அதை அவங்களால டெவலப் பண்ணவே முடியல. ரொம்ப பிரச்சனை. அந்த ஒரு புவியியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பங்களாதேஷ்ங்கிற ஒரு நிலம் ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு இருக்காதுங்கிறான்.
விசாகப்பட்டினம் இது எல்லாமே துறைமுகங்கள் இருந்தாலுமே. ம்.
ஏன்னா இந்தியா அப்படி கருவா ஒரு இடத்துல இருக்குது பங்களாதேஷ், அத்தனை காத்து அங்கே தான் போய் அடிக்கும்.
ம். ம்.
புயல், மழை, பூகம்பம் எதுவாக இருந்தாலும் அங்கே தான் வரும்.
ஃபர்ஸ்ட் அங்கதான் இருக்கும்.
அதனால அது தாங்கவே தாங்காதுன்றான்.
சரி.
இதையெல்லாம் கணக்கு போட்டு தாம எல்லாம் செய்கிறாங்க. யாரும் ஒன்றும் புத்தி கெட்டு போய் செய்யலை. அரசியல் நீங்கள் பயன்படுத்த ஒன்றும் இல்லை. யாரும் சொல்ல தப்பு சொல்லு.
சார், இப்போ அடுத்ததான் இன்னொரு பரபரப்பான ஒரு விஷயம் இப்போ என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் நான் டெம்பரவரியா எனக்கு வந்து பீகார்ல சில விஷயங்கள் இருக்கு, தேர்தல் வேலைவெல்லாம் இருக்கு, அதனால நான் இப்போ வந்து டெம்பரவரியா நான் இந்த ஆலோசகராக இதுலேருந்து நான் வெளி வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, திருப்பியும் எனக்கு எப்போ வருதோ நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ அதுதான் சார் நெக்ஸ்ட் பரபரப்பான ஒரு விஷயமா இருக்கு தாவிக்கால. ஸோ இது
பிரசாந்த் கிஷோரை எடுத்து எடுப்புலேயே vijay வெளியே அமிச்சிட்டாருங்கம்மா. ஆதவ அர்ஜுனும் இவரும் ஒன்றா தான் வந்தாங்க. வந்து ஒரு பரபரப்பெல்லாம் உண்டாக்குனார். அப்புறம் தான் சொன்னாங்க, பீகாரில் தோற்று போய் ஓடி வந்திருக்கிறான், அந்த ஆளை வச்சுக்கிட்டு என்னையா பண்ணுறேன், எவன் ஜெயிச்சாலும் என்னால் ஜெயிச்சுன்னு கதை விடுவான் அப்படின்னு சொல்லி அந்த ஆளை பற்றி ஒரு விஷயமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. சேர்த்திக்கல அவர்.
சார் இப்போ
ஒரு 5-6 மாசமா பிரசாந்த் கிஷோரை பற்றி ஏதாவது செய்தி உண்டா?
இல்லை.
அப்புறம் he was not needed by anybody. கூட்டிகிட்டு வந்து அதிமுக வந்தாலும் கழட்டி விட்டு போயிட்டாங்க. உடனே
இல்லையே, டிஎம்கே தானே சார், ஆதவ் அர்ஜுனா தான் வந்து பிரசாந்த்.
கூட்டிக்கிட்டு அம்மா எனக்கு தெரியுமா பிரசாந்த் கிஷோர் என் ரூமில் தானே வந்து உட்காந்துருந்தார். எங்கள் காலேஜில் தானே முதல் மீட்டிங் அவர் போட்டார் தமிழ்நாட்டுக்கு. என்னை யாரும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் என்ன விடலையே, ஏதாவது குறுக்க கேள்வி கேட்டுற போறான்னு. என் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு, என்னை யாரும் தெரிஞ்சிச்ச உடனே பேக்ரவுண்டு ஃபேமிலி இது இருக்குதுன்னு உடனே டக்குன்னு எந்திரிச்சு போயிட்டார். ஏன்னா அந்த ரூம்குள்ளார என் சேர்மன் விடவே இல்லை. கூட்டிகிட்டு வந்து எங்கள் சேர்மன் தான் கூப்பிட்டு வந்தார்.
ம்.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தாரு, ஸ்டடி பண்ணி பார்த்தாக்கா திமுக தான் வரும் தெரிஞ்ச உடனே நைஸாக போய் திமுக கிட்ட சேர்ந்துக்கிட்டாரு. அன்றைக்கி அதான் அவங்களுக்குள்ள ஒரு கிச்சன் கேபினெட் இருக்குதுல்ல, அது ஆளுங்களை பிடிச்சாரு, உள்ளே போயிட்டார். போயிட்டு ஜெயிச்ச உடனே நான் கொடுத்த அந்த ஸ்ட்ராட்டஜினால் தான் ஒர்க் அவுட் ஆச்சு. இவரை கிண்டல் பண்ணி தாமா அந்த எல்கேஜின்னு ஒரு படம் எடுத்தார் அவர், நம்ம இவர் ஆர்ஜே பாலாஜி பிரமாதமாக எடுத்தார்.
ஆர்ஜே பாலன்.
இவரை கிண்டல் பண்ணி தானே எடுத்தார் படம், அற்புதமாக எடுத்தார். எவன் ஜெயிச்சாலும் என்னால் தான் ஜெயிச்சதுன்னு கதை சொல்றதுக்குன்னு ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஆட்கள் தான் இந்த ஆதவ் அர்ஜுன், தமிழரசு மணியன், பிரசாந்த் கிஷோர், இவங்க இந்த மாதிரி ஆட்கள். யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அங்கே போயிடுவாங்க.
ஸோ பிரசாந்த் கிஷோர் இருக்கிறதுனாலயோ இல்லை இல்லாததுனாலயோ எந்த ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸுமே வந்து
எந்த ஒரு சேஞ்சும் கிடையாது. பிரசாந்த் கிஷோருக்கு தான் லாஸ். அவரை போன்னுட்டாங்க, அதை நாகரிகமாக சொல்றாரு. விவேக் சொல்லுவார்ல ஒரு படத்தில், 4 நாளாக பட்டி மாமா அப்படிம்பாரு. ஏய், சோத்துக்கு செத்து போய் கிடக்குறாங்கிறது எவ்வளோ நாகரிகமாக சொல்கிறான் பாரு அப்படிம்பாரு மணிவண்ணன். அது மாதிரி தான் என்ன வேலை விட்டு துரத்தி விட்டாங்கிறத ஏதோ நான் இப்போதைக்கு பீகார் எலெக்ஷன் எப்போ மோடி எல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
ம்.
ஆக வேலை போயிடுச்சுன்னு தெரியுது, அமுச்சிட்டாங்கன்னு தெரியுது. அதை அவர் நாகரிகமாக சொல்ல துரத்தி விட்டாங்க அப்படிங்கிறத நாகரிகமாக சொல்கிறார். அவ்வளோ.
Fine sir. இப்போ vijay அவர்கள் பேசினதும் இப்போ வந்து சிஎம் கேண்டிடேட்டாக அறிவிச்சிட்டாங்க. எந்த மாதிரியான வந்து ஒரு தேர்தல் களம் இங்கே மாறப்போகுது அப்படின்றத வரப்போகிற காலத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும்.
புரியல புரியல, என்ன கேட்டீங்க?
இப்போ இல்லை, வரப்போகிற தேர்தல் தான் வந்து இப்போ எந்த மாதிரியான ஒரு களமாக மாறப்போகுது, எந்த மாதிரியான ஒரு கூட்டணிலாம் வந்து அமைக்க போறாங்கன்றதை பொறுத்திருந்து தான் சார் பார்க்க முடியும்.
அதெல்லாம் தெரியாதுமா. ஏன்னா எந்த எலெக்ஷனுமே எந்த நாட்டிலையுமே எலெக்ஷன் வந்ததுன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி சில சம்பவங்கள் நடக்கும்.
ம்.
அந்த சம்பவங்களுடைய அடிப்படையில் எலெக்ஷனுடைய இதை ட்ரெண்டே மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா, கென்னடி இறந்த உடனே ஆஸ்கார் அவார்டு வந்து இந்த ஹீட் ஆஃப் the நைட்டுங்கிற படத்துக்கு கொடுத்தாங்க. ஏன்னா அதில் வந்து கருப்பர்களுக்காக பாடுபடுற ஒருத்தனை பற்றிய கதை அதில் வருது.
ம். ஆ.
குப்பை படம், அரை மணி நேரம் உட்காந்துருக்க முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு குப்பை படம் கருப்பர் பிரச்சனையை அதில் காட்டினாங்கிறதுக்காக கென்னடி வந்து கருப்பர்களுக்காக இறந்தாருங்க ஒரு உருவாச்சு வந்துச்சு. அந்த அனுதாபத்தில் ஆஸ்கார் வாஸ் கிவன். ஆஸ்கார் அவார்டு அந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா தேர்தல் முடிவுகள் எப்படி? ராஜீவ்காந்தி செத்தார், என்ன காரணம் ஏது காரணம் எவன் கொன்னான்னு தெரியாது. திமுக தோக்கடிச்சாங்க. இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார், எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லை, எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்க.
ஸோ அது மனநிலை எந்த அளவுக்கு?
அந்த நேரத்தை அதை தான் அந்த ரமணா படத்தில் சொல்கிறோம், you Tamils are emotional idiots. உனக்கு கொள்கையும் கிடையாது, லட்சியமும் கிடையாது. அந்த நேரத்தில் இளவு விழுந்துச்சுன்னா நம்ம பொம்பளைக்கு மாதிரி அழுவுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டாங்க.
ஃபைன் சார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அதனால் இந்த எலெக்ஷன் வர்ற 2 மாதத்துக்கு முன்னாடி என்ன சேஞ்ச் வருதோ அதை அடிப்படையில் தான் ஒரு தடவை வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலில் திமுக பயங்கரமாக தோத்துச்சு.
ம்.
ஏன் தெரியுமா? பஸ் கட்டணத்தை உயர்த்தினாங்க.
ஆ.
அப்போ மினிஸ்டராக இருந்தார் ஒருத்தர். அப்போ எல்லாருமே சொன்னாங்க, இந்த நேரத்தில் ஏற்றுறியா, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஏற்றுறதுக்கு என்னன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை உடனடியாக வேணும்னு சொல்லி ஏற்றுனார். காலி.
சார்.
எங்க அண்ணனுக்கு பதவி ஏன் போச்சு தெரியுமில்ல? உணவு கூட்டுறவுத்துறைக்கு அமைச்சராக இருக்கிறார் ஜெயலலிதா கிட்ட. தீபாவளி வருது, சர்க்கரை இது இல்லை, சப்ளை இல்லை, இந்த தீபாவளிக்கு சர்க்கரை கிடைப்பது கஷ்டம்னு ஒரு ஃபுட் மினிஸ்டர் சொல்றத ரொம்ப பெரிய ரொம்ப அறிவாளி. ஐயோ, எம்ஜிஆர் இருந்துட்டாரோ கலைஞர் இருந்துட்டாரோ எல்லாமே தெரியுமா, எவனையும் கேட்காம விட்டாரு. ஒன்றுமே இன்ஃபர்மேஷனே கிடையாது. இவர் டெல்லி போயிட்டார். அந்தம்மா வந்திருக்குது, ராஜாராம் எங்கன்னு கேட்டிருக்குது, டெல்லிக்கு போயிருக்காரு. அதையும் ஒரு இந்த அம்மா கிட்ட சொல்லல. உடனே கிளம்பிச்சு கவர்னர் இதுக்கு போச்சு. ராஜாராம் நீக்கப்பட்டார். VIT Viswanathan, VIT college Viswanathan மாத்திட்டின்னு போட்டார். 12 மணிக்கு நான் காலேஜில் இருக்கும்போது எனக்கு ஃபோன் வருது, இந்த மாதிரி நீக்கப்பட்டாங்க. நான் போய் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். இவர் வந்து என்னடா நீ ஏன் வந்திருக்கேன்னார். விஷயமே தெரில, பதவி நீக்கின விஷயமே தெரில. ஒரு அமைச்சர் இந்த மாதிரி பேசலாமாம்மா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார். இல்ல, ஏடிஎம்கே காலத்துல வந்து மறுநாள் பேப்பர்ல டிவியில பார்த்து தான் நான் வந்து பதவியில இருக்கேனா இல்லையான்றது எனக்கு தெரிய வரும் அப்படின்றது வந்து.
அது எல்லாம் அதெல்லாம் அது வந்து அதெல்லாம் இல்லைம்மா, அது எல்லா காலத்துலையுமே உண்டு.
ஓகே.
மந்திரி பதவி கொடுக்குறாங்கிறது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, போலீஸுக்கு ரிப்போர்ட் போகுமா, அதை வச்சு தான் அவங்க வந்து நீங்கள் கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்திருக்காம்பாங்க. பதவி ஏற்கிறவர்களுமே நீங்கள் ஏற்பீங்களாங்கிறது தெரியாது, எந்த கட்சியாக இருந்தாலும்.
ம். Fine sir. So தொடர்ந்து
இப்போ இது இப்போ நீங்கள் எதை என்ன கேட்டீங்க, நான் இதை சொன்னேன்.
பிரசாந்த் கிஷோர் விஷயம் தானே சார்?
அதாவது ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு நீங்கள் ஒரு பொறுப்பான சர்க்கரை எப்படியாவது கஷ்டப்பட்டு கொடுப்பேன்னு நீங்கள் சொல்லணும். அதுதான் உங்கள் வேலை. இது தெரியாமல் எங்கள் அண்ணன் வந்து 3 மந்திரி சபையில் இருந்திருக்கார். எங்கள் அண்ணனை இந்த கதின்னா இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? ஆனால் இதை என்ன சொல்கிறேன்னா, அரசியலில் இதை நிறையா பல விஷயங்கள் இருக்குமா, அரசியல் பற்றி பேசிக்கிட்டே போகலாம். இவ்வளவும் தெரிஞ்சிருந்தா ஏன் வரல?
பொறுத்து வந்து பார்க்கலாம்.
தெளிவாக சொன்னாங்க, நீ எந்த காலத்திலையும் தலைவர் ஆக முடியாதுன்னாங்க. கேட்டுட்டு பேசாம அவ்வளோதான் பாட்டு. தெளிவாக சொன்னார், உன் கையில் அந்த ரேகையே காண, அந்த கையே காண உனக்குன்ட்டாங்க. அதனால் அதை பற்றி நான் கவலையப்படல.
Fine sir. உண்மையாகவே இது வரப்போகிற தேர்தல் எப்படி மக்கள் வந்து ஓட்டு போட போறாங்கன்றத பார்க்கலாம்.
அதை தான் இப்போ நீங்கள் கேட்டதுக்கு அதான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் ஏதோ ஒரு பஞ்சம் வந்தது, ஏதோ ஒரு மழை வந்தது, ஒரு வெள்ளம் வந்தது, அதில் ஏதோ சரியாக செய்யலை, எல்லாமே காரணங்களாக இருக்கு. லட்சியங்களுக்காக கொள்கைக்காக ஓட்டு போடுறதுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி லட்சியம் இன்றைக்கி வந்து திராவிட நாடு கோரிக்கைங்கிறது அன்றைக்கி ஒரு பெரிய விஷயம், தடை போடுற அளவுக்கெல்லாம் இருந்தது. இன்றைக்கி அதை நம்ம கை விட்டுட்டோம். பிரிவினைங்கிறத கை விட்டுட்டதுக்கு பிறகு என்ன இருக்குது? ஆட்சி நீ போனால் என்ன, நீ அதே அதிகாரி, எவன் இருந்தாலும் அதிகாரி அவன்தான்.
எந்த ஆட்சி இருந்தாலும் அதிகாரிகள் அதே தான்.
இந்திரன் மாறலாம், இந்திராணி மாற மாட்டான். அதனால் எவன் வந்தாலும் அந்த ஐஏஎஸ் அதிகாரி தான். நீங்கள் எந்த அளவுக்கு அவங்ககிட்ட முட்டாளாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவன் ஓடிட்டு போவான். நீங்கள் புச்சாலி இருந்தால் அவன் அடக்கிவான். அவ்வளோதான் கணக்கு.
நன்றி சார்.